THANNEER TV பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் தினசரி ராசி பலன்களை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைய பனிரெண்டு ராசிகளுக்கான பலன்களை பார்க்கலாம் வாருங்கள். இன்றைய பன்னெண்டு ராசிகளுக்கான பலன்களை காணலாம். மேஷம் ராசி நேயர்களே, விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். மனதில் தேவையற்ற குழப்பம் உண்டாகும். பணியிடத்தில் சில சங்கடங்கள் சந்திப்பீர். பிறரை அனுசரித்து செல்வது அவசியம். தேவையற்ற பிரச்சனை தேடி வரும். இயந்திர பணியாளர்கள் எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, செயல்கள் வெற்றியாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். முயற்சிகளால் முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். மிதுன ராசி நேயர்களே, வியாபார போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உடல்நிலை சீராகும். தொழிலில் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். கடகராசி நேயர்களே, மகிழ்ச்சியான நாள். உங்கள் முயற்சிகள் இன்று ஆதாயமாகும். சேமிப்பு உயரும். அணுகுமுறையால் தொழிலில் லாபம் காண்பீர்கள். பழைய விவரங்கள் முடிவிற்கு வரும். குழப்பம் நீங்கி தெளிவுடன் செயல்படுவீர். புதிய முயற்சியில் இறங்கி லாபம் காண்பீர். சிம்மராசி நேயர்களே, வருமானத்தால் வளம் காணும் நாள். தாய் வழி உறவுகளால் நன்மை காண்பீர். முயற்சியில் ஏற்பட்ட தடைகள் விலகும். அரசியல்வாதிகளுக்கு புதிய நம்பிக்கை பிறக்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்வீர்கள். கன்னிராசி நேயர்களே, செயல்களில் லாபம் காணும் நாள். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தகவல் வரும். பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். உங்கள் செல்வாக்கு உயரும். செய்து வரும் தொழிலில் கவனம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். துலாம் ராசி நேயர்களே, லாபமான நாள். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வருமானம் அதிகரிக்கும். உடல்நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். உங்கள் ஆலோசனைக்கு மதிப்புண்டாகும். விருச்சிக ராசி நேயர்களே, மனதில் இருந்த நெருக்கடி விலகும். கடினமான வேலையையும் எளிதாக செய்து முடிப்பீர். குழப்பங்கள் நீங்கி தெளிவடைவீர். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நிலுவையில் இருந்த வேலைகள் செய்து முடிப்பீர். குடும்பத்தில் இருந்த குழப்பம் விலகும். தனுசு ராசி நேயர்களே, வரவு செலவில் கவனம் செலுத்தவும். பணிபுரியும் இடத்தில் பாராட்டிற்கு ஆளாவீர்கள். வெளியூர் பயணத்தில் சங்கடம் உண்டாகும். வரவு செலவில் நெருக்கடியை சந்திப்பீர். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர். வருமானம் திருப்தி தரும். மகர ராசி நேயர்களே, விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திட்டமிட்டிருந்த வேலைகள் நடந்தேறும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். நண்பர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பர். கும்பராசி நேயர்களே, முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். சேமிப்பில் ஆர்வம் கொள்வீர். வியாபார முன்னேற்றம் அடையும் என்றாலும் உங்கள் செயல்களில் கவனம் தேவை. துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர். மீனராசி நேயர்களே, இழுபறியாக இருந்த பணம் உங்கள் க உங்கள் கைக்கு வரும். சிலர் வீடு கட்டும் முயற்சியில் ஈடுபடுவீர். சிலர் கோவில் வழிபாட்டில் பங்கேற்பீர். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். பெரியோர் ஆதரவு கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறும். நன்றி, வணக்கம்.